இருந்துச்சு. ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போகணும்னு சொல்லி சொல்றாங்க.
Phone phone phone.
பக்கத்துல நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குமா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல். நினைச்சிருந்தா கண்டிப்பா போலீஸ் பாதுகாப்போட அங்க கொண்டு போய் சேர்த்திருக்க வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. அங்க இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் குழந்தைகள் எல்லாமே வந்து தனியார் ஆஸ்பத்திரியில தாம்மா சேர்த்திருக்கோம், பத்து நிமிஷத்துல தாம்மா இங்க இருந்து ஹாஸ்பிட்டல்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனது எல்லாமே. அங்க இருக்கவங்க நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் சரி பிள்ளைங்க ஓரளவுக்கு தனியார் ஆஸ்பத்திரியில இருக்காமா, சேஃப்டியா இருக்காமா, பத்திரமா இருக்காமா, பக்கத்துலதான் ஹாஸ்பிட்டல் எல்லாமே சேஃப்டி, பிள்ளைங்க பொழைச்சிருன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க அங்கெல்லாம் உட்காந்துருந்தோம். எனக்கு இது இடுப்புக்கு கீழே வந்து கால் வரல, போட்டெல்லாம் நெரிசலா இருக்கும். என்ன நாலஞ்சு பேர் தூக்கி கொண்டு போய் தான் பக்கத்துல ஒரு ரூம்ல உட்கார வச்சாங்க. அங்க நிறைய பேர் இருந்தாங்க. கடைசியா என்னைய தூக்கி கொண்டு போய் நான் கெஞ்சினேன், அண்ணா என் பையனை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கன்னா நான் போய் பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு அண்ணன் காலெல்லாம் புடிச்சு கெஞ்சி அந்த அண்ணன் தூக்கி கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ்ல வச்சாங்க. வச்சுட்டு கூட்டிட்டு போறாங்க. ஆனா பத்து நிமிஷம் தானே இருக்கு ஆஸ்பத்திரிக்கு இங்க இருந்து அப்படிதானே சொன்னாங்க. என்னன்னா ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த அண்ணன்ட்ட கேக்குறேன், பாப்பா இங்க எதுவுமே சொன்னது எதுவுமே பொய் பாப்பா, எல்லாத்தையும் கொண்டு போய் ஜிஹெச்ல தான் பாப்பா வச்சிருக்காங்க, தனியார் ஆஸ்பத்திரியில ஒருத்தர் கொண்டு போய் போலீஸ் பாதுகாப்போட எதுவுமே பண்ணல பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னைய ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஜிஹெச்ச நான் தப்பு சொல்லலாமா, எல்லா ஹாஸ்பிட்டலுமே எல்லாமே ட்ரீட் நல்லா தான் பண்றாங்க. அந்த நேரத்துல வந்து பக்கத்துல இருக்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு போலீஸ் பாதுகாப்போட கொண்டு போய் பிள்ளைங்களை சேர்க்கறதுல என்ன தப்பு? என்னோட கேள்வி அதுதான். நீங்களே மனசாட்சியோட சொல்லுங்க. நான் பேசுறது வந்து சரிதான் எனக்கு தெரியுது.